வணக்கம். மதிப்பு காண்க. ஐந்து அடுக்கு ஜீரோ ப்ளஸ் ஆறின் அடுக்கு மைனஸ் ஒன்று பெருக்கல் மூன்றின் அடுக்கு இரண்டு கொடுத்துருக்காங்க. இந்த இது நமக்கு அடுக்கு விதிகள் சிலது நமக்கு தெரிஞ்சிருக்கணும்ப்பா. ஃபஸ்ட்டு ஏயின் அடுக்கு இங்கே ஜீரோ வந்துச்சுன்னா அதனுடைய மதிப்பு ஒன்று. இப்போ அடுக்கு அடுத்து வந்து நமக்கு மைனஸில் இருக்கக்கூடாது. அதாவது ஏயின் அடுக்கு மைனஸ் எம்மாக இருந்துச்சுன்னா அதை ஒன் பை ஏயின் அடுக்கு எம் அப்படின்ட்டு ப்ளஸில் மாற்றிக்கணும். அப்படின்னா தான் நம்ம அதை அது அந்த நம்பர்ஸை எத்தனை தடவை போடணும்னு சொல்லியிருக்காங்களோ அதை நம்ம விரித்து எழுத முடியும். சரி, இப்போ பாருங்கள், இங்கே ஏ இருக்கிற இடத்துல இங்கே என்ன இருக்குது? ஐந்து இருக்குது. அப்புறம் ஐந்து அடுக்கு ஜீரோனா அதனுடைய மதிப்பு இங்கே என்ன சொல்லியிருக்கோம்? ஒன்று. அப்போனா இதை ஒன்று ப்ளஸ் ஆறு அடுக்கு மைனஸ் ஒன்று இருக்குது. அப்போ இங்கே என்ன விதி பயன்படுத்துறது? நாம் இதை தலைகீழாக திருப்பி எழுதணும். ஒன்று பை ஆறின் அடுக்கு ஒன்று ப்ராக்கெட், அடுத்து பெருக்கல் மூன்றின் அடுக்கு இரண்டு, அது அப்படியே இருக்கட்டுமா. இப்போ பாருங்கள், இங்கே ப்ராக்கெட்குள்ளே இருக்கதை ஃபஸ்ட்டு சுருக்குவோம். இங்கே நம்ம கூட்டணும்னு சொல்லியிருக்காங்க. கூட்டுறதுக்கு இங்கேயும் பகுதி ஆறு இருந்தால் தான் நம்ம கூட்ட முடியும். அப்படி இல்லைன்னா இதை குறுக்கு பெருக்கல் பண்ணுங்கள். ஓர் ஆறு ஆறு, ஆறு ப்ளஸ் ஒன்று பை ஆறு. அடுத்து பெருக்கல் மூன்றின் அடுக்கு இரண்டு. அடுத்து இதை கூட்டினோன்னா ஏழு பை ஆறு பெருக்கல் மூன்று பெருக்கல் மூன்று. இப்போ மூன்று அடுக்கு இரண்டு நான் ரெண்டு தடவை எழுதிக்கிட்டேன். இப்போ அது இங்கே ஓர் மூணு மூணு, ஈர் மூணு ஆறு. இப்போ ஏழை மூணு மேலே தான் இருக்குது. சரியா? இந்த கீழே எதுவுமே இல்லைன்னா இங்கே ஒன்று இருக்குதுன்னு அர்த்தம். சரியா? தொகுதி தொகுதியும் பெருக்கணும், பகுதி பகுதியும் பெருக்கணும். அப்போ நம்ம வேணும் இருபத்தி ஒன்று பை ரெண்டு. சரியாப்பா? இதனுடைய ஆன்சர் இதை நம்ம ஃபுல்லாக சுருக்குனா நமக்கு இருபத்தி ஒன்று பை ரெண்டு கிடைக்குது. அடுத்தது சம் நமக்கு இன்னொன்று கொடுத்துருக்காங்க. இப்போ பாருங்கள், இங்கேயும் அடுக்கு நம்ம என்ன இருக்குன்னா மைனஸ் தான் இருக்குது. அப்போனா இந்த அடுக்கு நம்ம ப்ளஸ் மாற்றணும்னா இதை என்ன பண்ணுவோம்? தலைகீழாக திருப்பி எழுதணும். ஒன்று பை இரண்டு ப்ளஸ் ஒன்று பை மூன்று ப்ராக்கெட் வகுத்தல் ஒன்று பை ஆறு. அடுக்கு எல்லாமே மைனஸ் இருக்கிறதுனால நாம் திருப்பி பையில் போட்டு எழுதிருக்கோம். சரியா? இப்போ பாருங்கள், இங்கே பகுதி சமமாக இருந்தால் கூட்ட முடியும்னு சொன்னேன். அப்போ இங்கே சமமாக இல்லை. அப்புறம் இங்கே இருக்கிற மூணை கொண்டு போய் மேலேயும் கீழேயும் பெருக்குங்க. இங்கே இருக்கிற ரெண்டையும் தொகுதியிலையும் பகுதியிலையும் பெருக்க போகிறோம். அப்புறம் பெருக்குனா இங்கே கிடைக்குது மூன்று, ஓர் மூணு மூணு பை ஈர் மூணு ஆறு ப்ளஸ் ஓர் இரண்டா இரண்டு பை ஈர் மூணு ஆறு வகுத்தல் வகுத்தல் அப்படியே இருக்குன்னுப்பா. ஒன்று பை ஆறு அப்படியே போட்டுக்கோங்க. இப்போ பகுதி நமக்கு சமமாயிடுச்சு. அப்படின்னா அடுத்து என்ன பண்ணால் தொகுதியை கூட்டிக்கலாம். ஐந்து பை ஆறு. இப்போ இந்த வகுத்தல் என்ன பண்ணால் பெருக்கலாக மாற்றலாம். பெருக்கலை மாற்றினதுன்னா பின்னாடி இருக்க நம்பர் என்ன ஆகும்னா தலைகீழாக திரும்ப வரும். சரியா? ஆறு பை ஒன்று பண்ணும். அப்புறம் ஓர் ஆறு ஆறு, ஓர் ஆறு ஆறு. அப்புறம் இங்கே மீதி நமக்கு என்ன இருக்குன்னு அடிக்காமல் இருக்கிறது ஐந்து. ஓர் அஞ்சு அஞ்சு, கீழே ஒன்று தான் இருக்குது. அது போட்டோன்னு தான் போடாட்டோன்னு. அடுத்தது நெக்ஸ்ட்டு கணக்கு.
மூன்றின் அடுக்கு மைனஸ் ஒன்று ப்ளஸ் நான்கின் அடுக்கு மைனஸ் ரெண்டு ப்ளஸ் அஞ்சின் அடுக்கு மைனஸ் மூணு ப்ராக்கெட். அதற்கு மேலே அடுக்கு என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், பூஜ்ஜியம். அப்படின்னா இது நம்ம எல்லாமே நீங்கள் என்ன பண்ணணும்னா அடுக்க ப ப்ளஸ்ஸாக மாற்றணும் அப்படின்னு நினச்சி சம் செஞ்சுட்டே இருக்க தேவையில்லை. இங்கே பாருங்கள், அடுக்கு நமக்கு பூஜ்ஜியம் வந்துச்சுன்னா என்ன சொன்னோம்? ஏயின் அடுக்கு பூஜ்ஜியமாக இருந்துச்சுன்னா அதனுடைய மதிப்பு ஒன்று. ஓகேவா? இது ஃபுல்லாத்துக்கு மதிப்பு ஆன்சர் நம்ம ஒன்றுன்னு பார்த்துன்னு போட்டோன்னே போதும், அவ்வளோதான். தேங்க்யூப்பா.